நம சிவாய வாழ்க. Thovalai Vadakku Masanam Mayandi சுடலையாண்டவர் திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நம சிவாய வாழ்க. நம்ம அப்பன் வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவருக்கு குடை விழா இன்று கால்நாட்டு விழா. கால அவனருளாலே அவன் தாழ் வணங்கி நல்லபடியாக நாட்டியாச்சு. ஈசானத்தில் இருக்கக்கூடிய வடக்கு மாசானத்துக்கு கன்னிமுலையில் கால் நாட்டியாச்சு. இனி நம்ம அப்பனுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வார வெள்ளிக்கு அடுத்த வெள்ளி கொடை. மார்ச் 5, 6, 7 வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 3 தினங்கள் நம்மளுடைய அப்பனுக்கு கொடை விழா நடைபெற இருக்கிறது. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சொல்லியிருந்தோம், ஐயாவுடைய கொடையை நிறுத்த போகிறோம். எதுக்காகன்னா அந்த திருவாச்சி செய்வதற்காக ஐயாட்ட கேட்டிருந்தோம். எப்பா நீங்கள் இந்த திருவாச்சியை முடித்து தந்ததுக்கு பிறகு கொடை வைப்போம் அப்படின்னு அப்பாட்ட சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அப்பா இரண்டாவது வருஷம் கால் நாட்டுறதுக்கு முன்னாடி சுமார் 1000 கிலோவுக்கு மேலான பஞ்ச உலோகத்திலே செய்யப்பட்ட இந்த திருவாச்சியை பிரதிஷ்டை செய்யப்பட்டு அவருக்கு பக்கத்தில், அந்த மன்னனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சேர் மாதிரி இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. அது அவன் அருளாலே நம்ம கேட்டதை நடத்தி தந்திருக்கிறாரு. நமசிவாயம். இந்த வருஷம் அவருக்கு கொடை விழா சீருடனும் சிறப்புடனும் 3 நாள் நடைபெற இருக்கிறது. என் அன்புக்குரிய ஐயா தங்கசாமி அவர்கள் மகுடம், என் அன்புக்குரிய ஐயா தங்கராஜ் அவர்களுடைய மகுடம், என் அன்புக்குரிய அருமை நண்பர் கார்த்திக் அவர்களுடைய மகுடம் என்று 3 மகுடங்கள் ஒலி ஒலிக்க நம்மளுடைய அப்பன் வடக்கு மாசானத்துக்கு பிரம்மாண்டமான குடை விழா. மேளங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, தப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, செண்டை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஓ முருகா வில்லு திருச்செந்தூர் என் அருமை நண்பருடைய வில் இசை இங்கே ஒலிக்க இருக்கிறது. தேவையான அளவுக்கும் மீதமாக மிச்சமாக ஐயனுடைய அருளால் இங்கே அன்னதானங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 3 நாளையும் அன்னதானங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 3 தினமும் வெள்ளிக்கிழமை மத்தியானம் வரைக்கும் சைவம்.
கிட்டத்தட்ட மத்தியானத்துக்கு பிறகு நம்ம அப்பன் வடக்கு மாசாணத்துக்கு அசைவத்திலே சனிக்கிழமை வரைக்கும் அசைவத்தில் தான் போயிட்டு இருக்கோம். என் அன்புக்குரிய ஆன்மீக நண்பர்களுடைய ஆதரவோடு இந்த குடை விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்ன வேலை இருந்தாலும் அதை கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்முடைய தந்தையினுடைய குடை விழாவுக்கு நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு அவன் அருள் பெற்று இந்த வையுலகத்திலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறேன். நமசிவாய வாழ்க. கேட்டதை கொடுக்கும் நம் தந்தைக்கு குடை விழா, மலையாய் நிற்கும் மாயாண்டிக்கு குடை விழா, மாசி திருவிழா என்று கோலாகலமாக நடைபெற இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய ஃபோன் நம்பர் இல்லாமல் இருக்கலாம், நான் மறந்திருக்கலாம். <laughs> அதையெல்லாம் நினைவு கூர்ந்து நீங்கள் எல்லோரும் வர வேண்டும் என்பதற்காக இந்த சிறு பதிவு. என் அன்பான சொந்தங்கள், என் அன்பான குழுவில் இருக்கக்கூடிய சொந்தங்கள், இந்த வடக்கு மாசாணத்தை விளம்பரம் செய்து கொண்டிருக்கிற சொந்தங்கள் அனைவரும் குடும்பத்தோடு வந்து இந்த குடைவிழாவை நடத்தி இறையருள் பெற்று இன்புற்று செல்லுமாறு அன்போடு வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறேன். நமசிவாய வாழ்க. <laughs>